ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் லக்ஷ்மி ஒரே கத்து, என்னடா அது கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா பிரசவ வலி வந்துருச்சு. லைட்டாக கால் மட்டும் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து லஞ்ச் ஹவரில் தான் வீட்டுக்கு வந்திருந்தேன். நான் என்ன ஆடு கத்திட்டே இருக்கே, லக்ஷ்மி என்ன ஒரே சவுண்டு போட்டுட்ருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா குட்டி போடுறதுக்காக பிரசவ வலியில் கத்திட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஆடு மாடு குட்டி போடும்போது எனக்கு வீடியோ ஷேர் பண்ணணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை. இன்றைக்கி வந்து நான் கரெக்டாக வந்து லஞ்ச் ஹவரில் வந்திருந்தேன். நான் குட்டி போடுறதுக்காக ரொம்ப பிரசவ வலியில் கத்திட்டு இருந்தது. அப்போ தான் அம்மாட்ட சொன்னேன், அம்மா அந்த சைடு வந்து கல்லெல்லாம் இருக்குது, என்னால் ஏறி வர முடியாது, வீடியோவும் எடுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா வந்து கால் மட்டும் தான் வெளியில் வந்துருந்துச்சு, வான்னு சொல்லி அப்படியே எங்கள் லக்ஷ்மியை வந்து மாட்டுக் கொட்டகைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுவும் நடந்து வந்துருச்சுங்க. வந்தால் நாங்களாம் வந்து சுற்றி நிற்கவும் அதுக்கு ஒரே கூச்சம். அது வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப அந்த வயிறு வலி வந்து அதால் வந்து போட முடியல, ஒரு கூச்சம் வந்துடுச்சு. நாங்கள்லாம் அப்புறம் லைட்டாக தள்ளி போயிட்டோம். போனோன்னே தான் அது வந்து உட்காந்து சரி குட்டி போடுறதுக்காக ரொம்ப கத்திட்டு இருந்தது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தாங்க இருந்தது. ஆடுகள்லாம் காணோம், தனித்தனியாக போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு பிரசவ வலி வந்ததும் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாம் ஒன்றா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டங்க, ஒரு பெண் அப்படின்னாவே எவ்வளோ கஷ்டம் பாருங்களேன். அந்த பிரசவ வலி அப்படின்றது உண்மையிலேயே அது மறுபிறவி தாங்க. அந்த குட்டி போடுறதுக்கு அந்த எங்களோட லக்ஷ்மி எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா பாருங்களேன். அந்த தலை வெளியில் வந்துருச்சு. கால் ஃபஸ்ட்டு கால் மட்டும் தான் இருந்துச்சு, இப்போ தலை வெளியில் வந்துருச்சு. ஆனால் அதால் வந்து வலி வந்துருச்சு, அதால் முக்கி போட முடியலை. எந்திரிச்சு எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிருச்சு. தலை எவ்வளோ நேரம் வெளியிலே இருக்கிறது. அதனால் பாட்டியும் அம்மாவும் பயந்துட்டாங்க, குட்டிக்கு ஏதாவது ஆயிரும், ரொம்ப நேரம் வந்து தலை வந்து வெளியில் வந்ததோடு இருக்குது. இது வந்து அது வந்து பிரசவ வலியில் அந்த முக்கும் இல்லையா, முக்கி வந்து குட்டி போட முடியல, அப்படியே இருந்துக்கிச்சு. அப்புறம் கையை விட்டாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயாவும் அம்மாவும் பின்னாடியே போனாங்க. பார்த்தா அது வந்து போடவே மாட்டேன்ருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. உண்மையிலே என்னமோ குட்டிக்கு தான் ஆயிடுச்சு அப்படின்னு பயந்துட்டோம்.
மண்டை வந்து
பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாருங்களேன்.
வா வா வா
ரெண்டு குட்டி.
வா. விரலை கொடுத்து அகட்டி விடு.
சி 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 அவருக்கு அரிசி.
விரலை கொடுத்து ம் ம் பைய பைய.
குறவை இருக்கிற
ம் அப்படி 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 ஆ ஆ அப்படி பையத்தில் ஓட்டு. ம் ம்
மாமா.
ஊதி விடுக்காது.
ரெண்டு குட்டியா?
மூக்கில் ஊதி விடுக்கா. ம்.
எனக்கு தெரியாது ஆடு குட்டி போட்டிருக்குன்னு.
கிட்ட.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் லக்ஷ்மி குட்டி லக்ஷ்மியை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். தாயும் சேயும் நல்லா இருந்தாங்க. அந்த அக்கியில் அது எல்லாமே அது நாக்கால் அதுவே அப்படியே தொடச்சி எடுத்துருச்சு. எங்களுடைய லக்ஷ்மியை பாருங்கள். இப்போ எல்லாரும் வந்து அவங்களுக்கு குழந்த பிறந்தோன்னா அவங்களோட சொந்த பந்தங்கள் பேரம்பேத்தி எல்லாரும் வந்து அவங்கள பார்க்க வராங்க.
அண்ணா அங்கே வரு.
நம்ம வீட்டுக்கு ஏதோ புது உறவு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் லைனாக வந்து பார்க்குது. உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். டாடா, பாய்.